என் தங்கப்பிள்ளையே, உனக்கான இறுதி வாய்ப்பு. எதை நினைத்து கொண்டு இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்றாயோ அது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் குழந்தை, நீ எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை உறுதியாக நினைத்து விட்டால் அது உனக்கு கிடைக்காமல் போய்விடாது என்பதனை நன்கு உணர்ந்திருக்கின்றாயல்லவா? அதனால் இனி உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுமே உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளை பொறுத்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, எல்லோராலும் அத்தனை சுலபமாக தெய்வத்திடம் இருந்து தனக்கான வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஆனால் உனக்கு அப்படி கிடையாது. உனக்கு கிடைத்தது போல யாருக்கும் இந்த வாழ்க்கையில் எந்த சந்தோஷங்களும் கிடைத்ததில்லை என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, நீ ஒவ்வொரு விஷயத்தையும் அடைய நினைக்கும் பொழுது மனதிற்குள் உனக்குள் ஏற்படுகின்ற ஒரு சிறு சந்தேகம்தான் உன்னை இந்த அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நாம் அடைந்தே தீருவோம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ வெற்றி நடை போடுவாயானால் நிச்சயமாக அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எப்பொழுது உனக்குள் சந்தேகம் என்ற ஒன்று ஏற்படுகின்றதோ, இது நமக்கு நடக்குமோ நடக்காதோ என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகின்றதோ, அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் நடக்காமல் தடங்கல்கள் ஏற்பட்டு விடுகின்றது. என் தங்கமே, இந்த தடங்கல்களை எல்லாம் நீதான் இப்பொழுது உருவாக்கி இருக்கின்றாய். இதை உடனே நிறுத்த வேண்டும். இப்படி ஒரு தடங்கல்கள் வாழ்க்கையில் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படியானால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? என் குழந்தை தான் அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே மனதிற்குள் ஒரே சிந்தனையோடு அடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நேர்மறையான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். உன்னுடைய நேர்மறையான எண்ணங்கள் உன்னுடைய வேண்டுதல்களை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த தாயானவள் என்னிடத்தில் உன்னை வர வைக்கும். என் குழந்தை, நான் உன் மீது அன்பு கொண்டிருக்கிறேன் என்று ஒவ்வொரு முறை சொல்கிறேன் அல்லவா? அப்பொழுது நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? அம்மா அன்பு கொள்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. எந்த பிள்ளை மீது எனக்கு அன்பு வரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக உண்டு. எல்லா விதமான கஷ்டங்களையும் நீ கடந்து வர வேண்டிய கட்டாயம் உனக்கு நிச்சயமாக உண்டு.
ஆனால் இவை எல்லாவற்றையும் நீ கடந்து என்ன மனநிலையில் இருக்கின்றாய், எந்த அளவிற்கு தெளிவோடு இருக்கின்றாய் என்பதை பொறுத்துதான் இந்த அம்மாவிற்கு உன் மீது அன்பு வரும். ஏன் தெரியுமா? அத்தனை கஷ்டங்களையும் கடந்து என் பிள்ளை, இது நமக்கான வாழ்க்கை, நம் தாயானவள் நம்மோடு உடனிருப்பாள், நாம் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக எப்படியும் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு நீ அதனை எதிர்கொள்ளும் பொழுது இந்த அம்மா உன் அருகில் நீ அழைக்காமலேயே வந்து நிற்பாள். அதுதான் உண்மையும் கூட. இந்த உண்மையை உணர்ந்த பிள்ளைகள் எப்பொழுதுமே தனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை பெரிதாக எடுத்து கொள்ள மாட்டார்கள். எந்த கஷ்டமாக இருந்தாலும் நம் அம்மா இருக்கின்றாள் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் அவர்களின் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல தொடங்கி விடுவார்கள். என் பிள்ளையே, இதுபோன்று இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பது எல்லாமே உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி எல்லாமே உனக்கு மகிழ்ச்சியாக மட்டுமே மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற அற்புதமான விஷயம் இந்த வராகி என்று நான் பல முறை உனக்கு நினைவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். இது இல்லை என்று நீ மறுத்துவிட முடியாது. அம்மா தன்னை தானே பெருமைப்படுத்தி கொள்கிறாள் என்றும் உன்னால் சொல்லிவிட முடியாது. நீ அப்படி நினைத்தாலும் அதை பற்றிய கவலைகள் எனக்கில்லை. ஏன் தெரியுமா? அம்மா உண்மையிலேயே உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அத்தனை பெரிது. நான் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மிக பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து உன் வாழ்க்கையையே திசை திருப்பி இருக்கின்றது. என் குழந்தை, நீ ஏதேதோ பாதையை நோக்கி செல்ல காத்து கொண்டிருந்தாய். உன்னை நான் அந்த பாதைகளில் எல்லாம் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி நல்ல பாதைக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கின்றேன். யார் யார் பேச்செல்லாமோ கேட்டு என் குழந்தை தவறான பாதையில் நீ என்றோ சென்றிருக்க வேண்டியது. ஆனால் உனக்கு நல்ல நேரம் என்பதனால் இந்த அம்மாவை நீ கண்டு கொண்டாய். இந்த தாயானவளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ கண்டதனால்தான் இன்று இந்த நிலையிலாவது இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் நீ நினைக்க வேண்டும். நான் என் பிள்ளையை சந்திக்க வருகின்ற நொடிகளில் எல்லாம் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக பார்ப்பேன். என் பிள்ளை என்ன உறுதியில் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை நான் புரிந்து கொள்வேன்.
நீ மனத்தெளிவோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் பொழுது அதை நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நான் கொடுக்கின்ற இறுதி வாய்ப்பு என்பது இந்த வாழ்க்கையில் நீ எந்த அளவிற்கு நல்ல விஷயங்களை அடைவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் என்பது மட்டும்தான். என் தங்கமே, முயற்சிகள் உன்னுடையதாக இருக்கும் பொழுது அந்த வெற்றியை உன்னிடம் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அம்மா அதன் பிறகு உன்னிடத்தில் எதையும் இல்லை என்று மறுக்க முடியாது. நான் இல்லை என்று ஒரு நாளும் உன்னிடத்தில் சொல்லிவிடவும் முடியாது. அதற்கு உன் அம்மா எனக்கு நிச்சயமாக எந்த அதிகாரமும் இல்லை. நீ அயராது பாடுபட்டு உழைத்து உனக்கான வெற்றியினை தொடும் பொழுது அதை நான் இல்லை என்று எப்படி சொல்லிவிடுவேன் என் குழந்தையே? அதனால் நான் உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதிலும் நீ உறுதியாக ஒரு விஷயத்தில் நிற்கும் பொழுது அது இன்னமும் உனக்கு அதிகமான மன நிம்மதியையும் மன நிறைவையும் கொடுக்கும். உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் உறுதியாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த தாயினுடைய அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. அம்மாவின் அன்பு உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு மனதிற்குள் இருக்கின்ற சிறு சந்தேகமாக இருந்தால் கூட அதை விட்டு நீ வெளியில் வர வேண்டும். நம் வாழ்க்கையில் நமக்கு ஏற்றபடி எல்லாமே நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமே உன்னுடைய மன நிம்மதியை உனக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்காகத்தான். நீ எதையெல்லாம் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் உன்னுடைய வேதனைக்காக அல்ல, உனக்கான சிறப்பான வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதற்காகத்தான். என் பிள்ளை, நீ அம்மா சொன்னதையே சொல்கிறாள் என்று உனக்குள் தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக நீ ஏதோ ஒரு வகையில் உனக்கான வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தமாகும். இந்த வராகியினுடைய பிள்ளையாக நீ என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கானதை மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஒருபொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கானதை தரமாட்டேன் என்று சொன்னது கிடையாது. உனக்கு அது சரிதானா என்பதை மட்டும்தான் அம்மா எப்பொழுதுமே சோதித்து பார்க்க நினைப்பேன். வேறு எதையும் அம்மா உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்தது கிடையாது. உன்னுடைய சந்தோஷம்தான் இந்த வராகியின் சந்தோஷம் என்பதனை என் குழந்தை ஒரு பொழுதும் மறந்து விடாதே.
உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ எப்பொழுதுமே தயாராக இருக்கும் பட்சத்தில் இந்த அம்மா உன்னோடு சேர்ந்து பயணிக்க எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருப்பேன் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என்றுமே இந்த தாயின் அன்பு உன்னோடு இருக்கும். உனக்கான வாய்ப்புகளை நான் எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருப்பேன். உனக்கான வெற்றியினை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என்றும் இந்த வாழ்க்கையில் மனநிறைவு உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என்னுடைய அன்பினை பெற்றுவிட்ட பிறகு இனிமேல் எதை பற்றிய கவலையும் உனக்கு தேவை கிடையாது. எல்லாமே உன்னுடைய ஆசைகளின்படி, இந்த தாயின் ஆசைகளின்படி நல்லபடியாக நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.